Meeting, official meeting. இது கட்சி கூட்டம் இல்லை, இது விளங்கிக்கோணும்.
இப்ப எல்லாரும் வரலாம். ஒவ்வொரு
இப்ப நானும் ஆபீஸில் தான் பேசிட்டு இருக்கேன்.
இல்ல கட்சிக்காக வைக்கலாம், கட்சி கூட்டம் இல்லை, இது விளங்கிக்கோணும்.
டிஎஸ் அழைப்பு கொடுத்தியா நீங்க? டிஎஸ் அழைப்பு அனுப்பினியா?
டிஎஸ் ஆஃபீஸ் அழைப்பு கொடுக்க இல்லை.
டிஎஸ் ஆபீஸ் அழைப்பில்
அப்ப அழைப்பு இல்லாம நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி வருவீங்க?
சேர்மன் அழைப்பு வந்திருக்கு.
சேர்மன் அழைப்பு கொடுக்கறதுக்கு சேர்மன் டிஎஸ் தான் கொடுக்கணும் அழைப்பு.
அப்படி வரையில
சேர்மன் அவர் விட அவர் ரெப்ரசன்டேட்டிவ் கொண்டு அவருக்கு செக்ரட்டரிக்கு ஸ்டாஃபுக்கு அது வர பிரச்சனை.
தனிப்பட்ட பிரச்சனை சொல்லட்டும்.
எந்த பிரச்சனையும் கேட்கல. நோ நோ நோ, முதலாவது வரவே இயலாது. மறுபடியும் பிரச்சனை கேட்கிறது. நோ, இந்த டிசிசி மீட்டிங் ஆபீஷியல் மீட்டிங்.
அந்த சர்வாதிகார காலம் எல்லாம் முடிஞ்சது.
சேர்மன் நீங்க ஆபீஷியல் அழைப்பு அவர் முதல்ல
ஆகவே நான்
அப்படி வரையில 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 அழைப்பு இல்லாம எப்படி வர?
இருக்கலாம் கூட்டத்தில். நோ நோ நோ, வரவும் இல்லாத காய்க்கவும் இல்லாத எப்படி கூட்டத்துக்கு வர்றாரு?
அப்ப என்ன ரோட்ல இருக்கிறாங்க வரலாமே,
நல்ல ஹதில் வயது ரோட்ல
வரையில்லாத நான்
எல்லாரும் வரலாமே மீட்டிங்.
எல்லா கூட்டத்துக்கு வந்தா
சேர்மன் தான் வந்திருக்கேன் ஆபீசரோட.
அழைப்பு இல்ல, டிஎஸ் அழைப்பு கொடுக்காம வரையிலாவே.
எந்த கூட்டத்துக்கு வர நீங்க? முதலாவது அந்த கூட்டத்துக்கு உரியாக்கள் வரணும். சும்மா வந்து யாரும் யாரும் நினைக்கிறது?
அப்ப என்ன பாத்தீங்க மாளிகை ஸ்கூல் அதாவது எஸ்கேஎஸ் ரிக்வஸ்ட் பண்ண வந்துருக்கோம்.
அப்படின்ற எல்லாரும் வரலாம் ரோட்ல இருந்து.
சும்மா எல்லாம் ரோட்ல இருக்கிறாங்க வரையிலாதே.
இது சம்பந்தமாக சேர்மனோட பேசி முடிவு, இது சம்பந்தமாக சேர்மனோட பேசி முடிவெடுங்க.
சும்மா அரசாங்க கட்சியில பேர் சும்மா நான் சொல்லி அரசாங்க கட்சியை ஆக்கிடுவாங்க.
இப்ப நான்
சேர்மன் சொல்லுங்க,
இதெல்லாம் செய்யப்படும்
கதைச்ச
அப்படி வரலாமே எல்லாரும்,
வந்து அரசாங்க கட்சி
சொல்லி.
இல்ல, சரி, ஓகே.
இல்லை.
இது நீங்க
தயவுசெய்து அவர் தொடர்ந்து நிற்கல, கொடுத்து நிற்கல. அவர் முதலாவது இப்படி நடத்தல கூட்டத்தை சேர்மன். நீங்க கூட்டம் வேண்டாம், கூட்டமாக நடக்கணும்.
சரி, ஓகே.
நாங்க 35 வருஷம் அதுதான் கூட்டம் எல்லாம் பார்க்கணும், கூட்டம் நடத்துறோம். அவர் வந்து அப்படி சொல்லிட்டு கூட்டத்தில் இருக்கிறார். அப்படின்னா எல்லாரும் வந்து இருக்கலாம் கூட்டத்துக்குள்ள.
எல்லா கட்சியிலையும் வரலாம்.
எல்லா கட்சியும் வந்து கூட்டத்தில் நிற்கிறான், எல்லாரும் வந்து கூட்டத்தில் ரோட்ல கொடுத்து வந்தாண்டா இப்படி கூட்டம் நடத்துறது? ஆளுக்கு ஒரு கல்யாணம் எழுப்பிட்டு இருந்தா
இது
உள்ளூராட்சி மன்றத்தில் இருக்கிற 10 மெம்பர் வெளியே இருக்காங்க.
மெம்பர்ஸ் இருக்காங்க, ரைட்.
அப்ப மெம்பர் மாதிரி வரலாம் எல்லாரும்.
மெம்பர் மாதிரி இல்லாது, ஒருத்தர் மெம்பர் மாதிரியே இல்லாது.
ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு ஆள் தான் கூப்பிடும். மற்ற எல்லா கட்சியிலும் எல்லா மெம்பர் மாதிரியும் கூப்பிடலாம்.
அவன் மெம்பர் மாதிரி தான் பேசணும் மக்களுக்கு பிரச்சனை. அதை சாய்க்கணும். அது அவருக்கு அந்த உரிமை இருக்கு. அதுதான் அவங்க வந்திருக்காங்க. ஆகவே வந்து இப்படி கலைக்கிறது பிள்ளை முதலாவது இப்படி கூட்டம் நடத்தல சேர்மன் சரிதானே?
சரி, கூட்டத்தை குழப்புகின்ற யாரும் செயல்படாதீங்க. எதுவும் விடயங்கள் இருந்தால் எழுத்து மூலமா எனக்கு சமர்ப்பிங்க. அதை நான் இந்த கூட்டத்தில் நாங்கள் பேசிக்கொள்ளலாம். யாரும் இந்த கூட்டத்தை குழப்புகின்ற செயற்பாடுகள் ஈடுபட வேணாம் என்று தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சேர்மன் என்னண்டா சேர்மன் இல்ல சேர்மன் 1 மினிட்.
கூட்டத்தை முன்னெடுத்து
கூட்டத்தை குழப்புறது அப்படி நோக்கம் இல்லை, கூட்டத்தை இல்லாம நோக்கம் இல்லை. நான் என்னென்றால் இது டிசிசி மீட்டிங், ஆபீஷியல் சட்ட ரீதியான கூட்டம். ஜனாதிபதி உங்களை நியமிச்சிருக்கார் இந்த டிவிஷன் சேர்மனா. இது ஒரு ஆபீஷியல் மீட்டிங்ல யாரு கலந்து கொள்ளலாம், யார் எங்க இருக்கணும், முன்னுக்கார் இருக்கணும், முன் ஃப்ரண்ட்ல யார் இருக்கணும், பின்னுக்கு இருக்கான்னு பப்ளிக் அபிஷியல் சேர்க்குலர் இருக்குது.
பின்னுக்கு யார் இருக்கணும்?
அதன்படி தான் நடக்கலாம். சும்மா ரோட்ல ஒரு ஆள் வந்துக்கிட்டு நான் வந்துட்டு பேச போறேன்னு பேசவும் இல்லை, இருக்கவும் இல்லை கூட்டத்துல. அதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அனுமதிக்கவும் இல்லாது. ஒரு அழைப்பும் இல்லாம கூட்டத்துல வந்து இருந்துகிட்டு பேச வேண்டாம், அது அனுமதிக்கிற. அப்ப எல்லாரும் வந்து பேசினா நீங்க அவரை விட்டா என்னாலும் பேசுவாங்க. இதெல்லாம் இதை ஸ்டிக் பண்ணணும். நீங்க என்னடா இது இப்படி செய்யலாது. அதை நான் சேமன் உங்களுக்கு நீங்க தான் முடிவெடுக்கிற சேமன், அதுல உங்களுக்கு கவலை நான் சொல்லல.
சரி, நான் முடிவெடுக்கிறேன்.
It's my duty to inform you, that's all.
Thank you, thank you. Yes, ப்ராப்பராக நான் சொன்னேன், உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருந்தேன். அந்த ப்ரொசீஜர் அடிப்படையில் நீங்கள் இன்வைட் பண்ணாக்க மட்டும் உள்ளுக்குள்ள விடுங்க. அடுத்த மீட்டிங்கில் இதை சரியாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.